இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. எனது பொறிச்சொல் 740வது. தாவு தாவு. குரங்குகள், அதாவது மந்திகள் மரங்களில் இருந்து ஒரு கொப்பில் இருந்து இன்னொரு கொப்புக்கு தாவி தாவி செல்லும். அதே போல் இதில் அகராதி பதங்களாக குதிரை இளைப்பாறு இடத்தையும், நடை, வருத்தம், செலவு, பள்ளம், பகை இவற்றை கொண்டு வருகிறது இந்த தாவு. சென்ற வாரங்கள் நான் வருத்தத்தினாலும் வலியினாலும் கஷ்டப்பட்டு இருந்தேன். எந்த வருத்தமானாலும் அவரவர்களுக்கு வரும்போது தான் அதனுடைய பாதிப்பு தெரியும். பள்ளமான இடத்தில் உயரமான இடங்களில் இருந்து பள்ளத்தை நோக்கி மழை வெள்ளங்கள் விரைவாக ஓடுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒருவருடன் பகை செய்வது இலகு, ஆனால் அவர்களுடன் நாம் திரும்போது உறவாக மாறுவது தான் கடினமாக இருக்கும். பகை கொள்வது ஒரு நிமிடத்தில் பகை கொள்ளலாம், ஆனால் சந்தோஷமாக மாறுவது கஷ்டமாக இருக்கும். இளைப்பார் இடங்களாக பழைய காலத்தில் மடங்கள் ஒவ்வொரு இடத்திலும் கட்டப்பட்டிருக்கும். வீதிகளில் செல்வோர் அந்த இளைப்பாறும் இடங்களில் தங்கி இருந்து இளைப்பாறி செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பல்லு வலி வரும்போது அதன் வலியை தாங்க முடியாது. அது வலிகளில் பல்லு வலி கூடுதலாக கடினமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.